வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்க வாழ்த்துக்கள். தற்பொழுது +2, அதாவது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி செய்திகள்லாம் வந்திருக்கு. அதில் வழக்கம் போல் மாணவிகள் அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மாணவர்களும் பரவாயில்லை, அதாவது 95% தேர்ச்சி. நன்று. இன்னும் வருங்காலத்தில் அது 100% எட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. பெரும்பாலான அரசு பள்ளிகளில் 100% தேர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. அனைவருக்கும், மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சம்பாதிக்கும் வழிகள். இதை தாங்க நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இன்னும் ஏராளமானோர் பணம் சம்பாதித்திருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட மக்கள் உடன்பிறப்புகள் இந்த நாட்டில் உலகத்தில் இருக்கிறாங்க. இப்போ இன்று நாம் பணம் சம்பாதிக்கும் எளிய வழிகள் என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போம். பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் அல்ல. இப்போ நல்ல பணியில் அரசு வேலையில் இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு வருமானம் ஈட்டுவாங்க. ஒரு சிலர் நல்ல தொழில் நல்லபடியாக நடத்தி அதில் நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அந்த வெற்றி இலக்கை எளிதில் அடைந்து விட முடியாது. அதுக்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அப்படி உழைத்து தான் அவங்க ஒரு மேலே போயிருக்கிறாங்க, ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது. அப்படி ஒரு சிலர் அந்த வளர்ச்சி எட்ட முடியலை அப்படின்னு கேட்டால் அதற்கு காரணம் அவருடைய சூழ்நிலைகளாக இருக்கலாம், அவருடைய அறிவுத்திறம் காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா எல்லோருமே அறிவுடையவர்கள் தான், எல்லாத்திலும் திறமை இருக்குது. அதற்கேற்ற சூழ்நிலைகள் கொஞ்சம் அமையணும், ஒத்து வரணும். அப்படி ஒத்து வந்துட்டால் எல்லாருமே வெற்றி அடைவார்கள். இப்போ தலைப்புக்கு வருவோம். தலைப்பு பணம் சம்பாதிக்கும் எளிய வழிகள் இல்லைங்களா? இப்போ அதை தாங்க நாங்கள் அவரோட எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். இப்போ அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 92, வரைவின் மகளிர், குறள் எண் 912. பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லா விடல். அதாவது பணத்தை மட்டுமே எதிர்பார்த்து ஒருவரோட நட்பு கொள்வது, அந்த மாதிரியான உறவுகளை, பெரும்பாலும் பெண்களை நீங்கள் ஒதுக்கிவிட வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த வரைவின் மகளிர் அதிகாரத்தில் அறிவுரை சொல்கிறார். இப்போ பெண்கள் அப்படிங்கும் பொழுது நம்முடைய சகோதரி இல்லை நம்முடைய தாய், நம்முடைய பிள்ளைங்க எல்லாமே பெண்கள் தான். இருந்தாலும் அவர் வரைவின் மகளிர் அப்படின்னு ஒரு அதிகாரத்தை வச்சு, அதாவது பொது மகளிர் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படி இருக்கிறாங்க நாட்டில். அதனால தான் அவர் அந்த காலத்திலேயே ஒரு அறிவுரையை சொல்கிறாரு. அது ஏதோ ஒரு காரணங்களால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் அவர்களுக்கு வந்திருக்கலாம், அது வேறு. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அது முக்கியம். இப்போ தலைப்பு பணம் சம்பாதிக்கும் எளிய வழிகள். நம்ம பார்த்தோம், பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ எளிதல்ல, அது ரொம்ப ரொம்ப சிரமம்தான். ஒரு போராட்டத்துக்கு பின்னர் தான் நம்ம ஒரு இலக்கை அடைய முடியும், எளிதில் அடைந்து விட முடியாது. ஆனால் தற்காலத்தில் எளிதில் அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அது நீடித்த ஒரு நிலை இன்பத்தை தராது அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. பார்த்தா இப்போ சமூக வலைத்தளங்கள் ஏராளமாக இருக்குது. Youtube, Facebook, Instagram, இப்படி நிறைய சமூக வலைத்தளங்கள் இருக்குது. அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க, எளிதில் சம்பாதிக்கிறாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் சிரமப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. இப்போ நம்மளை மாதிரி ஆசிரியர் என்ன செய்கிறோம், நம்ம வெறும் பேச்சு தான், நல்ல கருத்துக்களை சொல்கிறோம், அவ்வளோதான். பெரிய முதலீடு ஒன்றும் இல்லை, நமக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறது வேறு விஷயம். இப்போ நமக்கு இப்போ Asiriyar Nagulsamy Youtube சேனலில் ஒன்றும் பெரிய வருமானம்லாம் இல்லை, சிறிதளவு வருமானம் தான் இருக்கும். அதுவும் இன்னும் நமக்கு பணமாக வந்து சேரலை. இருந்தாலும் நாம் ஒரு நல்ல நோக்கத்துக்காக, ஒரு கடமையாக இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் இந்த யூடியூப்லேயும் நிறைய சம்பாதிக்கிறாங்க. சமையல் கலைகள்லாம் சொல்கிறாங்க, நிறைய நிறைய அவங்க அதற்காக கொஞ்சம் அவங்க முதலீடெல்லாம் போடுறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதுபோல் அரசியல் செய்திகள்லாம் சொல்கிறாங்க, டெய்லரிங் தையல் கலைகள்லாம் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓரளவுக்கு நிறைய சம்பாதிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ அரசியல்வாதிகளில் இப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பிரபலமாகிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. அவங்க கடைசியில் சிக்கலுக்கு ஆளாயிடுறாங்க. அது மாதிரியான இருக்குது. இப்போ நம்மெல்லாம் சமுதாய மேம்பாட்டுக்காக நம்முடைய நேரத்தை செலவிடுறோம், அவ்வளோதான். பெரிய ஒன்றும் செலவில்லை, நமக்கு வருமானமும் இல்லை, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தப்பில்லை. ஒரு 4 பேருக்கு வந்து நம்முடைய அறிவுரை, வள்ளுவருடைய அறிவுரை, அது பயன்பட்டால் நமக்கு வந்து மன திருப்தி, அவ்வளவுதான். ஆனால் இந்த வலைத்தளங்களில், சமூக வலைத்தளங்களில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக பல பல குறுக்கு வழிகளை தேடுறாங்க. பார்த்தா சினிமா பாடல் கூட இருக்கும், நான் எல்லாத்தையும் விற்கிறேன் எல்லாத்தையும் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அதுபோல் இப்போ பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா எதேதோ வண்டி வேகமாக ஓட்டுறது, அப்படி ஓட்டுறது, இப்படி ஓட்டுறது, சாகசம் புரியுறது, இப்படியெல்லாம் எடுத்து போடுறாங்க. கடைசியில் அது பெரிய சிக்கலுக்கு ஆளாகிறாங்க. பெண்கள் பார்த்தா தங்களுடைய அந்தரங்கத்தை எல்லாம் வந்து பதிவிடுறாங்க. அதுக்கு நிறைய பேர் வியூஸ் கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க, அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்படி கேட்டால் அப்புறம் சினிமா நடிகையெல்லாம் வந்து அப்படியெல்லாம் வந்து கவர்ச்சி காட்டுறாங்க, இப்படிலாம் வந்து ஒரு பதில் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து முறையாகாது. நேர் வழியில் நல்ல வழியில் சம்பாதிக்கணும், அதுதான் சரிய வழிய எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது மிக மிக தவறு. அது ஏதோ ஒரு கட்டத்தில் கொண்டு போய் அது வந்து சிக்கலில் விட்டுரும். நேர் வழி நல்ல வழி தான் வந்து சரியாக இருக்கும். இதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு அவங்க பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்திலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மார்கள் பால் கொடுக்குற, குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த காட்சிகள்லாம் கூட போடுறாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் தவறானது. ஆகையினால பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை ஆராயணும், தப்பில்லை. ஆனால் குறுக்கு வழியை ஆராயக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அப்போ பணம் சம்பாதிக்கும் வழிகள் நிறைய இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஒரு காலத்தில் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரும் அப்படிங்கிறதான் நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஐயனுடைய அறிவுரை என்னதுங்க? பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல். ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து உங்களை மயக்குகின்ற, ஒரு போலியான அன்பு காட்டுகின்ற அந்த உறவுகளை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு ஐயன் இந்த குறள் அறிவுரை சொல்கிறாரு. இந்த அறிவுரையை நாம் பின்பற்றுவோம். நம்முடைய Asiriyar Nagulsamy YouTube channel தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.